வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இலவச சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து ஒரு மூத்த குடிமக்கள், அதாவது எண்பத்தி ஐந்து வயது மூதாட்டி, அவருக்கு சொந்த வீடு கட்ட வேண்டும் என்ற கனவை நினைவாக்கும் விதமாக கேரளா உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பித்துள்ளது. அந்த உத்தரவு குறித்து இந்த காணொலியில் பார்க்கலாம். பொதுவாக கேரளா பகுதியைச் சார்ந்த எர்ணாகுளம் அந்த பகுதிக்கு அருகில் இருக்கக்கூடிய காக்கநாடு என்ற நகரப் பகுதியைச் சார்ந்த எண்பத்தி ஐந்து வயது மூதாட்டி ஒருவர் வசித்து வருகிறார். அவருக்கு வந்து கணவர், மகன் ஆகியோர்கள் வந்து தவறிவிட்ட நிலையில் அந்த மூதாட்டி வந்து ஆதரவற்ற முறையில் முதியோர் இல்லத்தில் வந்து வசித்து வருவதாக தெரிய வருகிறது. அவர் என்ன வந்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருக்கிறார் என்றால், பொதுவாக அந்த மூதாட்டி அவருக்கு வந்து எண்பத்தி ஒரு சென்ட் நிலம் இருந்ததாகவும், அந்த நிலம் வந்து புவியியல் மாறுபாட்டால் தண்ணீரில் மூழ்கிவிட்டதாகவும், தற்போது அவர் வீடு கட்டி வசிப்பதற்கோ அல்லது எவ்வித ஆதரவுக்கும் அவருக்கு நிலம் இல்லை என்றும், அதனால் அந்த நிலத்தை வந்து மீட்டு தர வேண்டும் என்று நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். நீதிமன்ற மனு தாக்கலுக்கு முன்பாக வேளாண் அதிகாரிகள் அவர்களிடம் சென்று தன்னுடைய எண்பத்தி ஒரு சென்ட் நிலத்தை மீட்டு தருமாறு அவர் மனு தாக்கல் செய்துள்ளார். அப்போது வந்து அந்த வேளாண் அதிகாரிகள் சுற்றுச்சூழல் அதாவது பாதிப்பு ஏற்படும் என்ற காரணத்தை காட்டி எதுவும் செய்ய முடியாது என்று கூறி அந்த மனுவிற்கு மறுப்பு தெரிவித்ததாக இந்த மூதாட்டி நீதிமன்றத்தில் தெரிவித்திருக்கிறார். இந்த வழக்கை விசாரித்த கேரளா உயர்நீதிமன்றம் பொதுவாக மூத்த குடிமக்களாக இருக்கக்கூடிய நபர்களை பராமரிக்கும் பொறுப்பு நமக்கும் இந்த சமூகத்துக்கும் மிகுந்து இருக்கிறது என்பதை தெரிவித்ததோடு, இந்த மூதாட்டி எண்பத்தி ஐந்து வயதை கடந்து இருக்கிறார், இவருக்கு இனிவரும் ஒவ்வொரு நாளும் மிகவும் முக்கியமானதாக இருக்கிறது. ஆகவே இதற்கு முன்பாக வாழ்ந்த முன்னோர்கள் வந்து பல்வேறு விதமான நடவடிக்கைகளின் மூலம் இந்த சமூகத்திற்கு செய்ய வேண்டியதை செய்ததான் காரணமாகத்தான் நாம் இன்று அதாவது செழிப்பான ஒரு நிலையான வாழ்க்கை முறையை பின்பற்றி வருவதற்கு ஏதுவாக இருக்கிறது என்பதையும் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே இந்த வேளாண் அதிகாரிகள் அவர்கள் அந்த மூதாட்டிக்கு வந்து எண்பத்தோரு சென்ட் இருக்குது, அதில் வந்து பத்து சென்ட் நிலத்தையாவது மீட்டு அந்த மூதாட்டியிடம் ஒப்படைக்க வேண்டும். ஒப்படைத்தால் வந்து அவர் பிற்காலத்தில் அந்த கிராமத்தினரினுடைய உதவியோடு அவர் சொந்த வீடு கட்டிக்கொள்வதாக தெரிவித்திருக்கிறார். ஆகவே வேளாண் அதிகாரிகள் வந்து பத்து சென்ட் நிலத்தை வந்து மீட்டு அந்த மூதாட்டியிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று கேரளா உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஆகவே அப்போ மூத்த குடிமக்களை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு வந்து நமக்கும் இந்த சமூகத்துக்கும் நீதிமன்றத்திற்கும் இருக்கிறது என்பதை கோடிட்டு காட்டுவதாக இந்த தீர்ப்பு இருக்கிறது. இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பாக கருதப்படுகிறது. ஆகவே நண்பர்களே, இது போன்ற சட்டம் சார்ந்த தகவல்களை நாங்கள் பதிவு செய்து வருகிறோம். உங்களுக்கு சட்டம் சார்ந்த சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, அல்லது திரையில் இருக்கக்கூடிய நமது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தெரிவிங்க. நாங்கள் அதற்கு உண்டான பதில்களை அவ்வப்போது உங்களுக்கு தெரிவிக்கிறோம், அல்லது வீடியோக்களாக நாங்கள் பதிவு செய்து வெளியிடுகிறோம். மேலும் இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய சட்டம் சார்ந்த வீடியோக்கள் அல்லது நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொலிகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். ஏன்னா சமூகத்தில் விழிப்போடு இருப்பவருக்கே சட்டம் துணை நிற்கிறது என்ற காரணத்தின் அடிப்படையிலும், மேலும் சட்டம் தெரியாததனால் நான் இந்த குற்றத்தை செய்துவிட்டேன் என்று நீதிமன்றத்தில் தெரிவித்தாலும் கூட அவர் அந்த குற்றச்சாட்டிலிருந்து அவர் பெறக்கூடிய தண்டனையிலிருந்து விடுபட முடியாது என்பதை நீதிமன்றம் பல்வேறு வழக்குகளில் வந்து தெரிவித்திருக்கிறது. ஆகவே ஒவ்வொரு மனிதரும் வந்து சட்டத்தின் அடிப்படை கோட்பாட்டை தெரிந்து கொள்ளக்கூடிய கட்டாய சூழலில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் பள்ளிகளிலிருந்தே இந்த சட்டக்கல்வி வந்து மாணவர்களுக்கு வந்து புகட்டப்பட வேண்டும் என்ற கருத்தும் நிலவி வருகிறது. ஆகவே சட்டத்தில் வந்து ஏற்படும் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காகத்தான் இந்த காணொலியை பதிவு செய்கிறோம். மேலும் இந்த கூறப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா இதை லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இலவச சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.